அண்ணாமலை பிரதேச மாடு லிங்காப்பா. பாசிப்பட்டி அண்ணாமலை பிரதேச மாடு லிங்கா.
பின்னாடி போப்பா, பின்னாடி பழனி பின்னாடி போ. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. மாடு சூப்பர் மாடியா,
மாடு சூப்பர் மாடு தொட்டுப்பார். பாசிப்பட்டி அண்ணாமலை பிரதேச மாடு தொட்டுப்பார். புரி முடிஞ்ச தொட்டுப்பார். மாடு பிடி வீரர் நெருங்கி வாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. தொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு தொட்டுப்பார். அழகடா சும்மா புரட்டி எடுக்குது ஆத்தாடி. அருமையான காளை, அருமையான வீரர். வீரர் சூப்பர், காளை சூப்பர். ஒருபடி எக்ஸ்ட்ரா பிடிச்சிருங்க. மாடும் நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி, விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தம்பி விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி,
விட்டுருப்பா விட்டுருப்பா, மாட்டை விட்டுரு.
விட்டுரு விட்டுரு. ஆனா அந்த வீரர் பனியனை மாத்தி தான் பிடிச்சாரு நினைக்கிறேன். அந்த வீரர் பரிசு கொடுக்க கூடாது. பனியனை மாத்துனீங்க, அவர் பனியனை மாத்தினப்பல அவருக்கு பரிசு கொடுக்காதீங்க, மாட்டி கொடுத்துருங்க பரிசு.
ப்ரூஃப் காட்டியா
காமிங்க. ஏங்க பனியனை மாத்தின என் கண்ணால பாக்குறேன், நீங்க என்ன 1000 ரூபாப்பா மாட்டுக்கு 2000 பிடிச்சி தொட்டு பாரு.
தம்பி, ப்ரூஃப் காட்டிங்களா தம்பி?
கிள்ளனூர் ஐயர் மலரார் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
கழுத்து கொடுப்பா, கழுத்து கொடு, கழுத்து கொடு,
கிள்ளனூர் ஐயர் மலரார் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா தொட்டு பாரு, தொட்டு பாரு.
கழுத்து கொடுப்பா. நீ மேலே ஏறு, நீ மேலே ஏறு.
அடுத்த பேச்சு உள்ள வர சொல்லுங்க. அடுத்த பேச்சு உள்ள அனுப்பிச்சு விடுங்க.
இழுங்கப்பா, இழுங்கப்பா,
கிள்ளனூர் ஐயர் மலரார் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. தொட்டு பாரு, தொட்டு பாரு.
இழுங்கப்பா.
மாடா மாறுபடுகிறான் பார்த்தா தொட்டு பாரு. அருமையான மாடு, அருமையான தொட்டு பாரு. கிள்ளனூர் ஐயர் மலரார் வழங்கும் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
டோரை பிடிப்பா, டோரை பிடி.
அடுத்த பேச்சு இருக்கா இல்லையா சார்?
அப்படியே டோரை க்ளோஸ் பண்ணு. அடுத்த மாடு விட வெயிட் பண்ணு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.